நிறைய பேருக்கு சக்சஸ்னாலே அது ஒரு கெட்ட வார்த்தை அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. சக்சஸ் வந்து கெட்ட வார்த்தை இல்ல, அது பைபிள்ல இருக்கிற ஒரு அற்புதமான வார்த்தை. தேவனுடைய வார்த்தையை ஒரு மனுஷன் எப்ப கேட்க ஆரம்பிக்கிறானோ அப்பொழுது அதனுடைய விளைவாக ஒரு மனிதன் செழிப்பையும் வெற்றியையும் பார்க்க முடியும் என்று வேதம் சொல்லுகிறது. ஏன்னா நமக்கு தெரிஞ்சதெல்லாம் பரிசுத்தம் ஓகே, ஆனா பணக்காரராவது எப்படி அப்படிங்கறதான் நம்ம மனசு எப்பவுமே குழப்பமா இருக்கு. மதம் அல்லாவிட்டால் சபை, ஃபேமிலி, மீடியா, பிசினஸ், அரசியல், education, arts and science, entertainment world, இந்த ஏழும் சேர்ந்துதான் ஒரு தேசத்தின் கலாச்சாரத்தையே அது தீர்மானிக்கிறது. இந்த ஏழு மலைகள்லையும் கர்த்தருடைய பிள்ளைங்களாம் எங்க இருக்கிறாங்க? அதிகமா சர்ச்சுக்குள்ளதான் உட்கார்ந்து இருக்கிறாங்க. இல்ல, வேதாகமத்தை நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா தேவனுடைய பிள்ளைகளை உயர்ந்த இடத்துல கடவுள் உட்கார வைக்கிறார். அப்ப இந்த மாதிரி கனவுகள் இன்றைக்கு வளர்ந்து வருகிற தொழில் செய்யற பிள்ளைங்களுக்குள்ள, இளைய தலைமுறைகளுக்குள்ள என்ன பண்ணப்படணும்? விதைக்கப்பட வேண்டியது அவசியம். கர்த்தர் எப்படி சிலரை ஊழியத்திற்காக அழைக்கிறாரோ அதுபோல கர்த்தர் சிலரை அரசியலுக்காக அழைக்கிறார், கல்வி நிலையங்களுக்கு அழைக்கிறார், தொழில் உலகத்துக்கு ராஜாக்களாக அவர் அழைக்கிறார். நீங்க தொழில் உலகங்களுக்குள் சென்று நீங்கள் தொழில் செய்ய ஆரம்பிக்கிறது மூலம் பொருளாதார அபிவிருத்தியை நீங்கள் அடைவதன் மூலம் கர்த்தரை நீங்கள் மகிமைப்படுத்த முடியும். எப்படி தீர்க்க தரிசனம் சொல்வதற்கு ஒரு கிருபை கொடுக்கப்படுகிறதோ அது போல இன்னொரு ஊழியம், இன்னொரு கிருபை இருக்குது. பகிர்ந்து கொடுக்கிறவன் அப்படின்னா it's a giving grace. ஏன்னா போதிப்பதற்கு ஒரு கிருபையை தேவன் கொடுக்கிறார். அதுபோல சம்பாதிக்கிறதுக்கும் சம்பாதிச்சதை எடுத்து கொடுக்கிறதுக்கும் ஒரு கிருபை உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. தொழில் உலகத்தில் இருக்கிற நீங்களும் தேவ நோக்கத்தை தான் செஞ்சிட்டு இருக்கிறீங்க, தேவராஜ்யத்துல தான் இருக்கிறீங்க. இந்த தொழில் வேலை என்பது சிலருக்கு பிழை, ஆனால் தேவ பிள்ளைகளா இருக்கிற உங்களுக்கு இது அழைப்பு. இந்த தொழில நான் எப்படி செய்வேன், இதுல நான் வெற்றி பெறுவேனா, இது எனக்கு கரெக்டா வருமா, இதுல நான் முன்னேறுவானான்னு யோசிக்கவே யோசிக்காதீங்க. அதற்காக நீங்கள் அழைக்கப்பட்டவர்களா இருக்கிறபடினால் அதற்கென்று ஒரு கிருபை உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது, அதற்கென்று ஒரு அபிஷேகம் உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. ஊழியம் செய்வதற்கு மட்டும் அபிஷேகம் கிருபைகள் அப்படிங்கிற எண்ணம் இருந்ததுன்னா அதை மாத்திடுங்க. தேவன் எதற்கும் அபிஷேகத்தை தராரு. தொழில் செய்ய, பணம் சம்பாதிக்க. தொழில் உலகத்திற்கென்று தேவனால் அழைக்கப்பட்ட ராஜாக்கள் ராணிகள் நீங்களாகவே இருக்கிறீர்கள். இதுக்குன்னு தேவன் உங்களுக்கு ஒரு அனாயிண்டிங்க கொடுக்க விரும்புகிறார். கர்த்தருக்காக ஊழியத்துக்கு போகும்போது கர்த்தர் நம்மளை காப்பார், பணம் சம்பாதிக்கும் போது தான் காப்பார். அதுதான் உங்களுக்கு ஊழியம்னா, அதற்காக கடவுள் உங்களை தெரிந்து கொண்டிருப்பார்னா அங்கு தேவனுடைய கரம் உங்களை காக்கும். ஈவன் லாக்டவுன் இந்த உலகம் அறிவிச்சு அப்படியே தத்தி தத்தி போயிட்டு இருக்கிற நேரத்துல கூட உங்களுக்கு ஒரு பெரிய ஓப்பன் டோர்ஸ் இருக்குங்க. ஏன்னா you are anointed.
எதுக்காக என்ன அனாயிண்ட் பண்ணிருக்கிறாரு? இந்த உலகத்தின் ஆஸ்திகள், இந்த உலகத்தில் இருக்கிற செல்வங்கள், இந்த உலகத்தில் இருக்கிற காரியங்களை தேவ நோக்கத்துக்கென்று சுதந்திரித்துக் கொண்டு தேவ நோக்கத்தை நிறைவேற்றுவதற்காக நீங்கள் அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கிறீர்கள். எங்கேயோ இருக்கிற பிசினஸ், எங்கேயோ இருக்கிற சில லாபங்கள், அதெல்லாம் தாண்டி உன்னுடையதாக மாறும். காரியங்கள் நம்ம கிட்ட வரும், அது வரும், இது வரும்லாம் நம்ம நம்ம வந்து நம்புறோம். ஆனா கடவுள் சொல்றாரு, லாபம், சம்பாத்தியம், பணம் உன்கிட்ட வரும். என் பிள்ளைங்க மட்டும் கொஞ்சம் ஒத்துழைச்சாங்கன்னா, என் பிள்ளைங்க மட்டும் இதுல கொஞ்சம் கவனம் செலுத்துவாங்கன்னா, நான் எங்கேயோ இருக்கிற அதிகாரத்தை, எங்கேயோ இருக்கிற பணத்தை, எங்கேயோ இருக்கிற வியாபாரத்தை என் பிள்ளைகள் பக்கம் நான் திருப்புகிற ஒரு காலமா இது இருக்கிறது. இப்போ பணக்காரங்க லிஸ்ட்ல, செல்வந்தர் லிஸ்ட்ல யாரோ கொஞ்சம் பேர் பேர் இருந்து யாரோ கொஞ்சம் மூட்டை மூட்டையா வச்சுக்கிட்டு அதை வச்சு மக்களை அடிமைப்படுத்துகிறவன் கையிலேயே பணம் இருக்கும்னா, ஜனங்களை விடுதலையாக்குற நினைக்கிற உங்க கையில அது வருவதுதான் நியாயம்.